Tamil Nadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்து காணொலி காட்சி வாயிலாக ரூபாய் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தாராபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை திறந்து வைத்த நிகழ்ச்சியில் தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை திறந்து வைத்த நிகழ்ச்சியில் அமைச்சர் மு பெ சாமிநாதன் மற்றும் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் பங்கேற்றனர். உடன் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ், ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்தின் மிகவும் பழமை வாய்ந்த நகரமான தாராபுரத்தை சுற்றியுள்ள பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியுள்ள மக்கள் பயன்பெறும் வகையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி துவங்குவது என தமிழக அரசால் அறிவிக்கப்பட்டது. இக்கல்லூரி இளங்கலை தமிழ், பி ஏ தமிழ், இளங்கலை ஆங்கிலம், பி ஏ இங்கிலீஷ், இளம் அறிவியல் கணிதம், பிஎஸ்சி மேக்ஸ், இளம் அறிவியல் வேதியியல், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி மற்றும் இளங்கலை வணிகவியல் பிகாம் ஆகிய ஐந்து பாடப்பிரிவுகளுடன் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டது. கல்லூரி வளர்ச்சி குழு உதவியோடு தேவையான அடிப்படை கட்டமைப்புகளை கொண்டு இக்கல்லூரி ஆனது தற்காலிகமாக தாராபுரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் செயல்பட்டு வந்தது. இக்கல்லூரியில் தற்போது முதலாம் ஆண்டில் நூத்தி எழுபத்தி மூன்று மாணவர்களும் இரண்டாம் ஆண்டில் நூத்தி எழுபத்தி மூன்று மாணவர்களும் பயின்று வரும் நிலையில் இதில் தொன்னூறு சதவீதம் மாணவர்கள் முதல் பட்டதாரியாக உள்ளனர். இக்கல்லூரிக்கான நிரந்தர கட்டிடம் கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசால் திருப்பூர் சாலையில் அமைந்துள்ள அரசு தொழிற்பயிற்சி நிலையம் அருகில் ஐந்து ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருபத்தி இரண்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. தற்போது நாலாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது சதுர மீட்டரில் பதினெட்டு வகுப்பறைகள், மூன்று அறிவியல் ஆய்வகங்கள், ஒரு கணினி ஆய்வகம், ஒரு மைய நூலகம், ஐந்து துறைசார் நூலகங்கள், ஒரு கருத்தரங்க அறை, மூன்று தளங்களில் மாணவ மாணவியர்களுக்கான கழிப்பறைகள், குடிநீர் சுத்திகரிப்பான் ஆகிய வசதிகளுடன் ரூபாய் பன்னெண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டு தாராபுரம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெய்பீம், தாராபுரம் வருவாய் கோட்டாட்சியர் செந்தில் அரசன், மண்டல இணை இயக்குநர் கலைசெல்வி, செயற்பொறியாளர் பொதுப்பணித்துறை திருநாவுக்கரசு, திருப்பூர் மாநகராட்சி நான்காம் மண்டல தலைவர் இள பத்மநாபன், முதல்வர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தாராபுரம் பத்மாவதி, தாராபுரம் நகர் மன்ற தலைவர் பாபு கண்ணன், உதவி செயற்பொறியாளர் ராஜேஷ்குமார், உதவி பொறியாளர் பூபதி, மாணவ மாணவியர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.